அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விருப்பங்கள் வந்து நமக்கு நிறைவேறாமல் போயிட்டே இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய விதமான வேண்டுதல்கள் வச்சுருப்போம், வழிபாடுகள் செஞ்சுருப்போம், பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். ஆனால் எதுவுமே வந்து நமக்கு கை கொடுக்காது. ஆனால் அப்படிப்பட்டவங்கெல்லாம் ஈஸியாக தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு முறை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சில பரிகாரங்கள் சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான நாட்களில் செய்யும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது வேகமாகவும் கிடைக்கும், கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வீட்டில் வந்துட்டு சுபகாரிய தடைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போ திருமணத்துக்கே வந்து அவங்க ஏதாவது பெண் பார்க்குறாங்க, மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சக்ஸஸாகவே போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்கும், ஏதாவது ஒரு தடைகள் வரும். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. அடுத்த கட்ட வளர்ச்சியை அடையிறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். மேலும் தொழில் போட்டியாளர்கள் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பிரச்சனைகள். அடுத்தது பணம் சேருவதில் தடை ஏற்படுவது, கையில் வந்து பணம் தங்காமல் வீண் விரைய செலவுகள் ஏற்படுவது. இது போல் தொழில், வியாபாரம், பணவரவு, சுபகாரிய தடை இது எல்லாமே விலகுவதற்கு அற்புதமான ஒரு நாளாக நாளைய நாளாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அது கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில நாட்கள் தான் இந்த பிரபஞ்சமானது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து அமைச்சு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் அப்படி என்னென்ன விசேஷங்கள் அமைஞ்சிருக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு மார்ச் மாதத்தின் மூன்றாம் தேதி, மாசி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தியானது இருக்குது. இந்த சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வளமான முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானிடம் கேட்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் மேலே சொன்ன அந்த தொழில் வியாபாரமாகட்டும், பணவரவாகட்டும், சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளாகட்டும் எல்லாத்தையுமே தகர்த்தெறியக்கூடிய சக்தி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகருக்கு வந்து உண்டு. அவருடைய வழிபாட்டுக்குரிய நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தேதியானது மூணு, அதே போல் மாதத்தில் மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதத்தை குறிக்குது. அப்போ மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது அதற்கு மேற்பட்ட முறையோ நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது அந்த நாளை magical day, miracle day, angel day அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரண நாட்களில் நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதலை கூட இந்த நாளில், அதாவது இந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் கேட்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மூணு மூணு சேர்க்கை பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த மூணுங்கிற நம்பர் குருவுக்கு உரியது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த நாளை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்திக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட நிறைவேறும். சரி, இப்போ இந்த நாளில் என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் வந்து பார்த்துடலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கை கொண்ட நாள் வரும்போது கட்டாயம் வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போட்டுருவோம். ஏன்னா நம்ம காலையில் எழுந்ததும் குளிக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருக்கிறோமோ, ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமோ, அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்ல புத்துணர்வு பெறணும், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போல் விசேஷ நாட்களில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரிக பொருட்கள் சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். டெய்லியுமே இந்த மாதிரி குளிக்கிறது நல்லது. தினமும் குளிக்கலைனாலும் இது மாதிரி நான் வீடியோ போடுற நாட்கள்லையாவது நீங்கள் குளிக்கிறது சிறப்பு. சரி, இப்போது தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கணும். அது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி. குழந்தைகளுக்கு இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் கணவன் மனைவி இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும் இந்த குளியல் முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். அடுத்து ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் விளக்கேற்றி வச்சு சாமி தான் கும்பிடக்கூடாதே தவிர இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். அதனால் பீரியட்ஸ் எல்லாம் இருக்குதுன்ட்டு நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. கட்டாயம் நான் சொல்கிறேன், இந்த மெத்தடு வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு நாலஞ்சு அரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அரிசிங்கிறது சந்திரனுக்கு உரியது, திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பூஜை அறையில் வச்சுருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கஸ்தூரி மஞ்சள் இருந்தது அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. ஏன் இங்கே நம்ம மஞ்சள் தூள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணுங்கிற எண்ணு குரு பகவானுக்கு உரியது இல்லையா, அதனால் அவருக்கு உரிய இந்த மஞ்சள் தூள் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இதை ரெண்டையுமே உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், இது பார்த்திங்கன்னா குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் இந்த அச்சதையில் நீங்கள் குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போடணும். இது வந்து நம்ம சேனலில் ரெகுலராக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்துட்டு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இப்போது இதை வந்து இந்த தண்ணீரில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு தண்ணீரினுடைய மேற்பரப்புலையும் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இதே சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இப்போ மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் குரு பகவானையும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. மேலும் சதுர்த்தி இருக்கிறதுனால விநாயகர் பெருமானையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ, தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க உடம்புக்கு குளிச்சுக்கிறதோ வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த தண்ணி முழுமே நீங்களே யூஸ் பண்ணிடணும். அடுத்து உங்கள் கணவர் குளிப்பார் இல்லையா, அவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் நீங்களே வந்து இந்த அரிசி மஞ்சத்தூள் ரெண்டையும் வந்துட்டு இடது உள்ளங்கையில் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குரு பகவானுக்குரிய சிம்பிளையும் போட்டுட்டு அதை அந்த தண்ணீர்லையும் போட்டுருங்க. உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலாலேயே அந்த தண்ணீர்லையும் வந்து இதே சிம்பிளை வரைஞ்சிருங்க. அதன் பிறகு அவரை போயிட்டு நீங்கள் குளிக்க சொல்லுங்கள். இந்த குளியல் முறையை யார் ஒருத்தங்க நாளைக்கு பயன்படுத்தினாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நல்ல வியாபாரம் வந்து விருத்தியாகும். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படும். அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும். இப்போ தொழில் வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய கிளைகள், அதாவது பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் வந்துட்டு அமையும். இப்போ குளிச்சு முடிச்ச உடனேயும் நீங்கள் வெளியில் வந்துடுங்க. வந்துட்டு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா குருமேடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த விரலை வந்து குரு விரல்னு சொல்லுவோம். இதுக்கு கீழே உள்ள இந்த பகுதியை குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவையோ அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவையோ பயன்படுத்தி, இப்போ நம்ம தண்ணீரில் வந்துட்டு ஒரு சிம்பல் போட்டோம் இல்லையா, குரு பகவானுக்குரிய சிம்பல், அதையே வந்துட்டு இந்த இடத்துலையும் நீங்கள் போட்டுக்கணும். போடும்போது ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிம்பிளை போட்டுக்கோங்க. அடுத்ததாக இது மேலே ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூள் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது இந்த நாள் முழுவதுமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போதெல்லாம் இந்த சிம்பிளை நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி, உங்களோட பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்ட மாதிரி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கின மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா அவருடைய கையிலையும் நீங்கள் இதே சிம்பிளை வந்துட்டு போட்டு விட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு லேட்டாக தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குற சமயத்தில் நீங்கள் ஆல்ரெடி குளிச்சும் முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நாளை இரவுக்குள்ளர இது போல் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. தலையில் ஒரு மூணு சொட்டு தெளிச்சுக்கோங்க. அதே போல் இந்த சிம்பலையும் இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி உடனே வந்துட்டு உங்களுடைய கையில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. மறக்காமல் அந்த இடத்துல நீங்கள் மஞ்சள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை நாளைய நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.